லக்கின அசுபக்கிரகம் சுபக்கிரகம். ஜாதகம் பார்த்து பலன் சொல்லும் போது கவனிக்க வேண்டிய முக்கியமான நவக்கிரகங்கள் ஒன்பது. அதில் யார் சுபக்கிரகம் யார் அசுபக்கிரகம் என்று பார்ப்போம். அதன்படி குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், பாபக்கிரகங்களோடு சேராத புதன் சுபர்களாவர். சனி, ராகு, செவ்வாய், சூரியன், கேது, தேய்பிறை சந்திரன், பாவக்கிரகங்களோடு சேர்ந்த புதன் அசுப கிரகங்களாகும். இந்த அசுப கிரகங்கள் கூடாத பலன் செய்யும். ஒன்று நாலு ஐந்து ஒன்பது பத்தாம் அதிபதிகளாகும். லக்கின அசுபர் மூன்று ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதிகளாகும். லக்கின சுப அசுப பன்னெண்டாம் அதிபதிகளா கொண்டு சொல்லப்படுவது இந்த லக்கின அதிபதிகளில் இரண்டாம் ஏழாம் அதிபதிகள் சரம் ஸ்திரம் உபய லக்கின லக்கினங்களுக்கு பொது மாரகாதிபதியாகும். இந்த இரண்டாம் ஏழாம் அதிபதி கிரகங்கள் தங்கள் தசாபுத்திகளில் மரணத்தை அல்லது அதற்கு நிகராக துன்பத்தை கொடுக்கும். இதை பற்றி மற்றும் ஒரு காணொளியில் கூறுகிறேன். பதினோராம் வீட்டில் ஒன்று ரெண்டு கிரகம் தவிர மற்றவை நல்ல பலன் தரும் லக்கின சுபராவர். ரெண்டு ஒன்பது பதினோராம் வீடு வலிமை பெற்றால் கோடீஸ்வரர் ஆகலாம். லக்கினாதிபதி ஒன்று நாலு அஞ்சு ஒன்பது பத்து பதினோராம் வீடுகளில் அசுபக்கிரகம் தொடர்பு இல்லாமல் இருந்தால் மிகவும் நல்லது. மூன்று ஆறு எட்டு பன்னிரண்டாம் அதிபதிகள் லக்கின அசுபர்கள். இயற்கை சுராயினும் ஸ்தான பலம் பெறக்கூடாது. மூன்றாம் ஆறாம் பத்தாம் பதினோராம் வீட்டில் நட்பு பலத்துடன் இருப்பது நல்லது. ஆறாம் எட்டாம் அதிபதிகள் அதிக கெடுபலனை செய்வர். லக்கினத்தில் குருவோ புதனோ இருந்து திக்குப்பலம் பெறுவது சிறப்பு. லக்கினம் வலிமை பெறுவேணுமாயின் குரு, புதன், சுக்கிரன், வளர்பிறை சந்திரன் இருக்க வேண்டும் அல்லது தொடர்பு பெற வேண்டும். பதினோராம் வீட்டில் லக்கின அசுப கிரகங்கள் சனி ராகு தொடர்பு பெற்றால் நன்மை கிடைக்காது. லக்கினாதிபதி பாவக்கிரகமாயிருந்து சனி ராகு செவ்வாய் ஆறு எட்டு பன்னெண்டாம் வீடுகளில் இருந்தால் நன்மையே செய்வர்.
லக்கினாதிபதி சுவக்கிரகமாயிருந்து திரிகோணத்தில் ஒன்று அஞ்சு ஒன்பதில் இருந்தால் நன்மையே செய்வர். லக்கினாதிபதி கெடவே கூடாது. சனி ராகு செவ்வாய் சேரவும் பார்க்கவும் கூடாது. சனியும் செவ்வாயும் லக்கினாதிபதியானால் சுவர்களே. ஒரு கிரகம் அதன் வலிமை மற்றும் ஆதிபத்தியம் பொறுத்து நல்ல அல்லது தீய பலன்களை தசை முழுவதும் கொடுக்கும். தசாநாதனும் புத்திநாதனும் ஒருவருக்கொருவர் சாஷ்டாங்கமாக இருந்தால் நல்ல பலன்களை எதிர்பார்க்க முடியாது. அந்த புத்திநாதன் ஆட்சி உச்ச ஸ்தான பலம் பெற்றால் நல்லது நடக்க வாய்ப்புண்டு. எனவே தசாநாதன் தான் அந்த தசைக்கு அரசன். ஆணைக்கு மற்ற எட்டு கிரகங்களும் கட்டுப்படுவார்கள். லக்கினாதிபதியும் தசைக்காலம் முடியும் வரை தசாநாதனுக்கு கட்டுப்படுவார். திருமண வயதில் எந்த தசை நடந்தாலும் மூன்று ஏழு பதினொன்று பன்னிரெண்டாம் புத்தியில் அல்லது சுக்கிர புத்தியில் அல்லது ஏழாம் வீட்டில் நின்ற கிரகத்தின் புத்தியில் அல்லது துலா ராசி அல்லது ரிஷப ராசியில் நின்ற கிரகத்தின் புத்தியில் திருமணம் நடைபெறும். பிறந்த நட்சத்திரத்துடன் பாக்கியாதிபதி கூடியிருப்பது முதல் தர யோகம் தரும். எந்த லக்கினம் என்றாலும் யோகம் தரும். சனி முழு பாவக்கிரகம், செவ்வாய் முக்கால் பாவக்கிரகம், சூரியன் அரைப்பாவர், அமாவாசை சந்திரனும் ராகு கேது செவ்வாயும் சேர்ந்த புதன் அதிக அளவில் பாவத்துவம் அடைவார்கள். சனி செவ்வாய் நேரடியாக பலம் பெறாமல் திக்பலம், வர்க்கோத்மம், பரிவர்த்தனை, சுபவர்க்கம் என்னும் நவாம்சத்தில் சுப வீடுகளில் நிற்பது போன்ற பலம் பெறுவது சிறப்பு. இத்துடன் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். மறு காணொளியில் சந்திப்போம்.